தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிற போது தேவனே கூட இருக்கிறார். அல்லேலூயா. தேவனே கூட இருக்கிற போது என்ன நடக்கிறதா? அநேக ஆச்சரியமான ஆசீர்வாதங்கள். பாருங்க, இங்கே வாசிக்கிற எசேக்கியேல் 37:14 சொல்லுகிறது, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், அப்பொழுது நீங்கள் உயிர் அடைவீர்கள். தேவ ஆவியானவர் வருகிற போது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, உலர்ந்த எலும்புகள் எல்லாம் உயிரடைந்தது, நம்பிக்கை இல்லாதவைகள் எல்லாம் என்ன செய்ததான். பாருங்க, அப்போ தேவன் என்ன எதிர்பார்க்கிறார்? இன்றைக்கு அப்படிப்பட்டதான ஒரு ஆசீர்வாதத்தை நாம் சுதந்தரித்து கொள்ள வேண்டும். தேவ ஆவியானவர் வருகிற போது எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் உண்டாகிறது? சபைகள் இன்றைக்கு உயிரடைய வேண்டும், குடும்பங்கள் இன்றைக்கு உயிரடைய வேண்டும், கையிட்டு செய்கிறவைகள் எல்லாம் உயிரடைய வேண்டுமானால் வேதம் என்ன எதிர்பார்க்கிறது? அந்த ஆவியானவர், அந்த தேவ பிரசன்னம் நம்மோடு கூட இணைந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த தேவ ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிற போது எத்தனை பெரிய ஆசீர்வாதங்கள். அப்போஸ்தலர் 1:8 சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வருகிற போது நீங்கள் பலனடைவீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிங்க, வேதம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, பரிசுத்த ஆவியானவர் வருகிற போது, அந்த தேவ ஆவியானவராலே நீங்கள் நிரப்பப்படுகிற போது, வசனம் சொல்லுகிறது, உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் என்ன செய்வாங்களா? தீர்க்கதரிசியாய் இருப்பாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம பிள்ளைங்கள்லாம் எப்படி இருக்கிறார்கள்? நம்முடைய பிள்ளைகள் தீர்க்கதரிசியாக இருக்கிறாங்கன்னா கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். அல்லேலூயா. நம்முடைய பிள்ளைகள் ஒரு தீர்க்கதரிசன வாழ்க்கை. ஏன்னா ஒரு தீர்க்கதரிசி எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்னு சொன்னா, எலியா சொல்லுகிற போது சொல்லுகிறான், கர்த்தருக்கு முன்னாலே நிற்கிறான் நான் சொன்னான். எப்பொழுதும் அவருக்கு முன்னாலே நிற்கிற அனுபவம், அவரோடு கூட பேசுகிற அனுபவம், ஒரு தீர்க்கதரிசியினுடைய வாழ்க்கை அதுதான். தேவனோடு கூட நேரம் எடுக்கிறான், தேவனுடைய இருதயத்தை உணர்ந்து தேவன் சொல்லுகிறதை உள்வாங்கி கொண்டு அதை ஜனங்களுக்கு கொண்டு போகிற ஒரு அனுபவம். ஆண்டவர் சொன்னார், உங்க பிள்ளைங்கள்லாம் அப்படி இருப்பாங்க. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் அப்படி இருக்கிறார்களா? ஏன் சபைகள் உயிரடைய வேண்டும்? ஏன் குடும்பங்கள் உயிரடைய வேண்டும்? சபைகளிலே குடும்பங்களிலே இருக்கிற நம்முடைய குமாரர்களும் குமாரத்திகளும் இன்றைக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களாக, தேவனோடு கூட நேரம் எடுக்கிறவர்களாக இருக்கிறார்களா என்று சொன்னால் பெரும்பாலும் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் பாருங்க, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு கூட அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் மூப்பர் என்ன செய்வார்களாம்? யார் இந்த மூப்பர்கள்? சபைக்கு முன்னால் நிற்கிற ஆட்கள், சபையை தலைமை தலைவர்கள். இன்னும் சொன்னால் அவங்கெல்லாம் யாரு? தலைவர்கள், தலைமை தாங்கி நடத்துகிறவர்கள். என்ன சொப்பனம் பார்க்குறாங்க இன்னைக்கு?
தினம் வந்து ஏதாவது அழுத்துற மாதிரி தான் சொப்பனம் வருது. அவங்க சொப்பனங்கள்லாம் எப்படி இருக்குது? ஏதாவது ஒன்று பாஸ்டர் இப்படி இருக்கு பாஸ்டர், இப்படி ஒரு சொப்பனம் பார்த்தேன், இதுக்கு என்ன? எல்லா சொப்பனமும் எப்படிப்பட்டதாக இருக்கிறது பாருங்க. யோசேப்பு சொப்பனம் கண்டான். எப்படி சொப்பனம் கண்டானா, நான் ஆளுகை செய்வேன். ஆமென் சொல்லுங்க. தேவன் என்னோடு கூட இருப்பார், எல்லாம் எனக்கு கீழதான், எல்லாவற்றின் மேலும் நான் ஆளுகை செய்வேன். ஏன்னா கர்த்தர் என்னை அதிகாரப்படுத்தி இருக்கிறார். இன்றைக்கு அப்படிப்பட்ட சொப்பனங்கள்லாம் இல்லை. சொப்பனங்கள்லாம் எப்படிப்பட்டதாக இருக்குன்னு சொன்னா அப்படியே பயந்து நடுங்கி கொண்டு இருக்கிறான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். மூப்பர்கள் எல்லாம் சொப்பனம் காண்பார்கள். அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் வாலிபர்கள் என்ன செய்வார்களாம்? என்ன தரிசனம் பார்க்குறான் இன்னைக்கு நம்ம வாலிபர்கள்லாம்? ஃபேஸ்புக்கிலையும் வாட்ஸ்அப்லையும் தான் அவன் தரிசனம்லாம் என்னது, 24 மணி நேரம் அதில் தான் இருக்கிறான். 24 மணி நேரமும் ஏதாகிலும் ஒரு கேம், அவனுடைய தரிசனமெல்லாம் இந்த கேம் எப்படியாகிலும் என்ன செய்யணும், நான் முடிக்கணும். அதுதான் இன்றைக்கு தரிசனங்கள். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். தானியேல் தரிசனம் கண்டான். தேவன் என்ன செய்ய போகிறார், கடைசி காலங்களிலே என்ன சம்பவிக்கும். இன்னைக்கு ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, ஏன் ஆவியானவர் உங்களுக்கு தேவை, ஏன் தேவ பிரசன்னம் உங்களுக்கு தேவை? இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய பிள்ளைகள், உம்முடைய குமாரர்கள், உம்முடைய குமாரத்திகள், வாலிபர்கள், மூப்பர்கள், சபையில இருக்கிறவர்கள். அதோடு கூட அவர் சொல்லுகிறார், ஊழியக்காரன் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் என்ன செய்வேன், என்னுடைய ஆவியை ஊற்றுவேன். கர்த்தருக்கு மகிமை நடப்போ. இவங்கெல்லாம் சொப்பனம் காண்பார்கள், இவர்களெல்லாம் தரிசனம் காண்பார்கள். அப்போ ஊழியக்காரனும் ஊழியக்காரி என்ன செய்வார்களா? அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுகிறது, அக்கினி, இரத்தம், புகை ஸ்தம்பமாகிய அற்புத அடையாளங்கள். தேசத்தை அசைக்கிறவர்களாக இருக்கிற இடத்திலே தேசங்களை அசைக்கிறவர்களாக கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரர்களை நடத்த விரும்புகிறார். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஊழியம் தேவை. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஊழியங்கள் எல்லாம் இல்லை. அற்புத அடையாளங்கள் செய்கிற ஊழியங்கள் இல்லை. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டேன்னு சொன்னா சபையிலே ஆவியானவருடைய அசைவாடுதல் இல்லை, ஊழியங்களிலே ஆவியானவருடைய அசைவாடுதல் இல்லை. தேவ பிரசன்னம் இங்கே சொல்லப்பட கூட இருக்கிற தேவன் எல்லாவற்றிலும் நம்மை ஆசீர்வதிக்கிறார். எல்லா நேரங்களிலும் தொடர்ந்து அப்படி தான் பார்த்துட்டு வரோம். நம்மோடு கூட இருந்து அவர் என்ன செய்வார்னு பார்த்தோம். இந்த மாதத்தை ஆரம்பித்த நாளில் சொன்னேன், அங்கே எசேக்கியேல் சொன்னார், நான் அவர்களோடு கூட சமாதான உடன்படிக்கை செய்வேன். உடன்படிக்கையின் தேவன் உடன்படிக்கை செய்து குடும்பங்களிலே ஒரு பெரிய சமாதானத்தை கொடுக்கிறார். உடன்படிக்கையின் தேவன் குடும்பங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுகிறார். குடும்பங்களை வர்த்திக்க எவ்வளோ காரியங்களை பார்த்துட்டோம். ஆசீர்வதிக்கிறதுக்காக மாத்திரமல்ல, தேவன் கூட இருக்க விரும்புகிறதனுடைய நோக்கம் நம்மை அவருடைய கருவிகளாக பயன்படுத்த விரும்புகிறார். எதற்கு ஒரு அபிஷேகம்? ஏன் தேவாவியானவர் கொடுக்கப்பட்டார்? வசனம் சொல்லுகிறது, அவர் சொன்னார், அற்புத அடையாளங்களை செய்யணும், பிள்ளைகள் தீர்க்கதரிசிகளாய் மாறணும், பிள்ளைகள் தரிசனம் காணணும், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இவைகளெல்லாம் மாற்றங்களை கொண்டு வரும்படியாய் பரிசுத்த ஆவி வருகிற போது, அந்த அக்கினி அபிஷேகம் வருகிற போது அது உன்னை அடையாளப்படுத்தும், உன்னை சாட்சியாய் நிறுத்தும், உன்னை வெற்றியுள்ள வாழ்க்கைக்கு நேராக நடத்தும்.